மக்களே, இப்போ நம்ம ஃப்ரான்ஸில் என்ட்ரு ஆகிட்டோம். ஃப்ரான்ஸ் என்ட்ரு ஆன உடனே அந்த பார்டரில் இருக்கிற டனல் இது. பாருங்கள் எவ்வளோ லென்த்திக்கு போட்டிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு பத்து கிலோமீட்ரு இந்த டனலுக்குள்ளேயே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நான் வீடியோ ஆன் பண்ணது. ஃப்ரான்ஸுக்குள்ளே பார்டரில் இருக்கிற, அதாவது இத்தாலி ஃப்ரான்ஸ் பார்டரில் இருக்கிற இது இது வந்து லாங் டனல். இது பாருங்கள் எவ்வளோ லென்த்திக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம ஃப்ரான்ஸில் என்ட்ரு ஆகிட்டோம், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு மெசேஜில் வரும். கண்டிப்பாக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெட்டர். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்க பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த டனல். ரொம்ப லென்த்தி. இங்கே பார்டரில் வந்து சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. நம்ம இத்தாலியிலேருந்து இப்போ ஃப்ரான்ஸ் என்ட்ரு ஆகிறோம் இல்லையா, அப்போ இந்த டோல், இந்த டனலை யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து நம்ம பே பண்ணணும். அப்போ எனக்கு ஆல்ரெடி கம்பெனியே வந்து பே பண்ணிவிட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துட்டாங்க. நான் உள்ளே என்ட்ரு ஆனவுடனே அங்கே இந்த டனலுக்கு முன்னாடியே செக் போஸ்ட் இருக்குது ஸ்டார்டிங்லேயே. நான் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அங்கே கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். வெஹிக்கிள் நம்பர் எல்லாமே கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போது அது கிளியர் ஆகிடுச்சு. கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே என்ட்ரு ஆக முடியும். அப்போ தான் அந்த கேட்டு ஓப்பன் ஆகும். சப்போஸ் கிளியர் ஆகலை அப்படின்னா நீங்கள் பணம் அது கம்பெனி பே பண்ணலை, உங்கள் கம்பெனி உங்ககிட்ட சொல்கிறாங்க நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னாங்கன்னா கம்பெனியில் கார்டு கொடுத்துருப்பாங்க. பேங்க்கு கார்டு இருக்கும், டீசல் கார்டு இருக்கும், டீசல் போடும்போது நம்ம யூஸ் பண்ணுற கார்டு இது எல்லாமே இருக்கும். நம்ம அந்த பார்க்கிங்கில் வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு வெஹிக்கிள் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க எவ்வளோ ஃபீஸ் யூரோவில் தான் கட்டணும், அது நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க லெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க கார்டை. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம உள்ள டன்னலுக்குள்ளே என்ட்ராக வேண்டியதுதான். இந்த டன்னலில் வந்து ஸ்பீட் லிமிட் வந்து செவன்ட்டி கிலோமீட்டர் தான் பர் ஹவருக்கு, அவ்வளோதான் லிமிட்டு, அதுக்கு மேலே போகக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ லென்த்தியில் போட்டிருக்காங்க. இது இப்போ நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பத்து கிலோமீட்டர் நான் கிராஸ் பண்ணிட்டேன் உள்ளேயே, டன்னலுக்குள்ளேயே. எவ்வளோ லென்த்தியில் இருக்குது பாருங்கள். இந்த டன்னலுக்காக தான் அவங்க நம்ம அமௌண்ட்டை வந்து பே பண்ணுறது.
பார்த்தீங்களா, ஸ்பீட் லிமிட் வந்து செவன்ட்டி. அப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸுக்கு கம்பல்சரி வந்து இங்கே வந்து எஸ்ஓஎஸ் கனெக்ஷன் இருக்குது. நம்மளுக்கு சம்திங் டனலுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இல்லை ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அந்த அந்த நேரத்தில் மட்டும் அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு ஒரு பார்க்கிங் கேப் இருக்கும். அந்த இடத்துல வண்டியை நம்ம பார்க் பண்ணிவிட்டு ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பாருங்கள் பார்க்கிங் இருக்கும். நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம் அப்படின்னாக்கா உடனே செக்யூரிட்டி கார்டுங்க வந்துடுவாங்க, சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்துடுவாங்க. வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பேரில், அதாவது நம்ம பேரில் ஏதாவது தப்போ ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் அதுக்கு உண்டான ஃபைனை நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. சம்திங் ஏதாவது ப்ராப்ளம் நம்ம கையிலேருந்து மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்போது. ஸோ மேக்ஸிமம் இந்த டனலை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம வந்து சுவிட்சர்லாந்துக்கு என்ட்ரா இங்கே தான் பக்கத்துலேயே சுவிட்சர்லாந்து பார்டரும் பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்ம வந்து சுவிட்சர்லாந்து என்ட்ரு ஆகலை, நம்ம அவுட்டர்லேயே வந்துட்டோம். அவுட்டர்லேயே வந்தோம். இத்தாலி டு ஃப்ரான்ஸினுடைய கனெக்ஷன் வே இது. அவுட்டர்லேயே வந்து இப்போது ஃப்ரான்ஸுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்னும் என்னுடைய டேக்கோ கார்டில் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாற்றலை, கண்ட்ரி ரெஜிஸ்ட்ரேஷனை. இனி எங்கேயாவது ஒரு பார்க்கிங்கில் ஃப்ரண்ட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், இங்கே நிறுத்த முடியாது. ஸோ நம்ம வந்து நம்ம லிமிட்டேஷன்லேயே தான் போயிட்டுருக்குறோம். ஒன்றும் டென்ஷனே ஆக வேண்டியதில்லை, ரிலாக்ஸாக நம்ம ட்ரைவ் பண்ணலாம். இதுக்குள்ளே எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குங்க. அவங்க அந்த கிலோமீட்டரை வந்து நோட் பண்ணுவாங்க. நம்ம கிலோமீட்ரு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்பீட்லலாம் போக முடியாது. அந்த கொடுத்துருக்கிற லிமிட்டேஷனில் தான் நம்ம போக முடியும். அதனால் நான் வந்து சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட் அதுக்குள்ளேயே தான் போகிறேன். செவன்ட்டி தான் நம்மளுக்கு கிலோமீட்டர் ஸ்பீடு. நம்மளுக்கு அவங்க கொடுத்துருக்கிற இடம் இது அன்லோ அன்லோடிங் லொக்கேஷன் வந்து பாரிஸ்க்கு நியர், அதாவது பாரிஸ் கிட்ட இருக்குது. இன்றைக்கி வந்து சாட்டர்டே இல்லைங்களா? ஸோ எனக்கு இன்றைக்கி இந்த வாரம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் தான் வீக் ஆஃப்.
ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக ட்ரைவ் பண்ண வேண்டியிருக்கும். டோட்டல் கிலோமீட்டர் எனக்கு டிரைவிங் டிரைவிங் டிஸ்டன்ஸ் வந்து three hundred and eighty six total kilometre. So நம்ம இந்த கிலோ வீக்கெண்டு பார்க்கிங்கும் பார்க்கிங் லொக்கேஷனும் கொடுத்துட்டாங்க கம்பெனியில். இப்போ நம்ம வீக்கெண்ட் பார்க்கிங் லொக்கேஷனுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இப்போ போ இன்றைக்கி சனிக்கிழமைன்றதால இன்றைக்கி இந்த வாரம் எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்றதால இப்போ நான் டிரைவிங் பண்ணுறேன். எனக்கு சாயந்தரம் என்னுடைய டோட்டல் நைன் ஹவர்ஸ் முடிஞ்சிச்சுன்னா எனக்கு ரெஸ்ட் ஹவர். நான் வண்டியை கொண்டு போய் பார்க் பண்ணிவிடுவேன். பார்க் பண்ணிட்டேன் அப்படின்னா சண்டே நாளைக்கு அப்போது ஈவினிங் நிறுத்தினோன்னா நாளைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட்டு. நாளான்னைக்கு அதாவது மண்டே மார்னிங் தான் எனக்கு eight o'clock delivery time. அந்த டைமுக்கு நான் டெலிவரி பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஸ்பீட் லிமிட்டு. அந்த லிமிட்டேஷனில் தான் போகணும். ஏன்னா கேமரா எல்லாம் நோட்டிங் நம்மளை நோட் பண்ணிகிட்ருக்கு பண்ணிகிட்ருக்கு. என்ன சைன் போர்டு இருக்கோ, என்ன கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கோ அந்த லிமிட்டேஷன்லேயே நம்ம ட்ரை பண்ணுவோம். பாருங்கள், ஃப்ரான்ஸுக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன். ஐயோ ஐயோ.